வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று ஸ்ரீ தன்வந்தரி பீடத்தின் ஸ்தாபகர் டாக்டர் முரளிதர சுவாமிகள் தலைமையில் நூதன ஐந்து நிலை ராஜகோபுரம் பிரதிஷ்டை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த கீழ்ப்புதுப்பேட்டை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ தன்வந்தரி ஆரோக்கிய பீடத்தில் இன்று பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு ஸ்ரீ குபேர ராஜகணபதி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு மணிக்கு நூதன ஐந்து நிலை ராஜகோபுரம் பிரதிஷ்டை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. வேலூர் ஸ்ரீபுரம் தவத்திரு ஸ்ரீ சக்தி அம்மா, தவத்திரு கூனம்பட்டி ஆதீனம், மகாதேவமலை கல்பதேகி கல்பதேகி ஸ்ரீ மகானந்த சித்தர், ரத்னகிரி தவத்திரு பாலமுருகடிமை சுவாமிகள், கலவை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருளாசியுடன் இந்த நூதன ஐந்து நிலை ராஜகோபுர பிரதிஷ்டை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ராணிப்பேட்டை துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள், அதிமுக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள், இந்து மக்கள் கட்சி வேலூர் கோட்ட தலைவர் வாலாஜாபேட்டை நகரத்தைச் சேர்ந்த எஸ் கே மோகன் அவர்கள் மற்றும் அனந்தலை ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பக்த கோடிகள், பொதுமக்கள், அனந்தலை எல்லையிலுள்ள அனைத்து தரப்பு மக்கள் மற்றும்.